யமுனா டென்ஷனாக யோசிக்கிறாங்க. எதுக்காக காவேரி நிவின் கிட்ட பேசுகிறா, இந்த மாதிரி பேசக்கூடாது, இது நல்லதே இல்லையே, நம்ம மனசு சரியா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே அவங்க அம்மா கிட்ட போய் கேட்குறாங்க, என்னம்மா பெயிண்ட்லாம் அடிச்சிட்டாங்களா, வீட்டுக்கு எப்போ போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு போயிடுவோண்டி, எல்லாமே முடிஞ்சிச்சான் வேலை அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க அம்மா. அப்பா ஒரு வழியாக முடிஞ்சிடுச்சு, எப்படியாவது அக்கா இங்கேருந்து போயிடுவா, அது போதும். நிவினும் அக்காவும் சேர்ந்து பேசவே கூடாது, இனிமேல் பேசவும் விடக்கூடாது அப்படின்னு யமுனா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. காவேரி யோசிச்சுட்டே இருக்காங்க, நம்ம ஒரு வேலைக்கு போகலாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அம்மா கிட்ட போய் பர்மிஷன் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அங்கே எல்லாருமே இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, அம்மா நான் வேலைக்கு போக போகிறேன், நான் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி நீ இங்கே போகிற அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு அந்த விஜய் போய் பார்த்து பேச போறியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா ஏம்மா என்னை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேன், என்னை எதுக்காகமா இப்படி கஷ்டப்படுத்தி பேசிகிட்டு இருக்க, நான் எதுக்காக அவர்கிட்ட போய் பேசணும், நீ தான் பேச வேணாம்னு சொல்லியிருக்கல்ல, நான் உன் பேச்சை மீறி போக மாட்டேம்மா, நீங்கள் எதை ஏம்மா இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. உண்மையாகவே நான் வேலைக்கு தாம்மா போக போகிறேன், நான் வீட்டில் இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா, எனக்கு வேலைக்கு போனால் நல்லா இருக்கும் தோணுதுமா, அதாம்மா நான் போகிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அம்மா நீ ஏம்மா இப்படி பேசிகிட்டு இருக்க, அவள் போட்டோம் விடு, நம்ம பொண்ணை நாமளே நம்பாமல் யாரும்மா நம்புவாங்க? காவேரி வந்து எந்த காரணத்தை கூட தப்பு பண்ணுறவளே கிடையாது, அவள் கண்டிப்பாக வேலைக்கு தான் போவா, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சரிடி போ, ஆனால் நான் சொல்கிற மாதிரி கரெக்டாக நடந்துக்கணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அந்த அவன் எங்கேயாவது வந்து பேச வந்தால் கூட நீ பேசவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் பேச மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அங்கே எல்லாருமே ரிசப்ஷனில் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அங்கேருந்து காவேரி அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு இவங்க யார், ஓ விஜயோட ஒய்ஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இன்டர்வியூ எடுக்கிறவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணுறாரு. இங்கே பாருங்கள் உங்களோட மிஸ்ஸஸ் வந்திருக்காங்க அப்படின்னு ஃபோன் பண்ணுறாரு. ஓ அப்படியா, சரி இரு இரு, நீ இன்டர்வியூ எடுத்துகிட்டே இரு, நான் கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்துடுறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதே மாதிரி அங்கேருந்து வராரு. காவேரியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு எல்லாமே இன்டர்வியூலாம் எடுத்துகிட்டே இருக்காங்க. என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க எல்லாமே பேசிக்கிட்டே இருக்காரு. பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர்கிட்ட கேட்குறாரு, உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்களோட வீக்னஸ் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே விஜய் நின்று சொல்கிறாரு, இங்கே பாருங்க எல்லாமே நான் தான் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. விஜயை பார்த்தோன்னே காவேரி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன காவேரி என்ன இப்படி பண்ணுற, உட்காரு நான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்காராரு. இங்கே பாரு என்கிட்ட பேசு, எதுக்காக நீ என்கிட்ட பேச மாட்டுற அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. காவேரி நீ தான் காவேரி எனக்கு எல்லாமே, என் மனசு முழுக்க நீ தான் இருக்க அப்படின்னு அப்படின்னு நெஞ்சை தொட்டு காட்டுறாரு. அதெல்லாம் கிடையாது, அங்கே உங்களோட காதலி வெண்ணிலா இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. அதை கேட்டோடனே அப்படியே கோவமாக வருது விஜய்க்கு. இங்கே பாரு காவேரி, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது வரைக்கும் நான் எடுத்த முடிவெல்லாம் இன்னும் நான் எடுத்தது. ஆனால் இப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்களோ அதை தான் நான் பண்ணுவேன். எங்கள் அம்மா வந்துட்டு எதுவுமே வேண்டான்னு சொல்கிறாங்க, அதனால் நான் உங்ககிட்ட பேச தயாராக இல்லை. தயவு செய்து இனிமேல் என்கிட்ட நீங்கள் பேசாதீங்க, நான் உங்ககிட்ட பேசாது எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கத்துறாங்க. விஜய் என்ன பண்ணுறதுனே தெரியல.